வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலம் அறியாவல். நம்ம ஆடி செவ்வாய்க்கிழமைக்கு முதல் கோலம் போட்டுட்டோம். இது இரண்டாவது கோலங்க. முதல் கோலத்துக்கும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. இது இரண்டாவது கோலம். இது வந்து ஸ்டாரும் மயிலும் சேர்ந்த கோலம். மூணே மூணு புள்ளி வச்சு நம்ம அழகாக ஸ்டார் போட்டு மயிலும் போட்டிருக்கோம். ஒயிட் அண்ட் காவியோட இந்த கோலத்தை நான் முடிச்சிருக்கேங்க. கலர் கொடுக்கல. இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லி வைங்க. லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுடுங்க. நம்ம கடைசியாக படிக்கோலத்துக்கான கமெண்ட்ஸ் வாசிச்சோம் இல்லையா போன கோலத்தில், அதில் இன்னும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் வந்து பெண்டிங் இருக்குங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ போட்ட ஸ்டார் கோலத்துக்கான கமெண்ட்ஸை பார்த்துடலாம். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் காதையும் வச்சுடுங்க. வனஜா சிஸ்டர் அவங்களோட கமெண்ட் தான் அடுத்த கமெண்ட். வன சூப்பர் மேடம், உங்கள் கோலங்களை படிக்கோலங்கள் நிறைய எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், நானும் முயற்சி பண்ணுறேன். படிக்கோலம் நிறைய இந்த ஆடி மாதத்துலேயே போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Thank you sister, thank you so much. Nirmala Devi sister heart thumbs up எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Tejaswini sister, உங்கள் கைவண்ணத்தில் இந்த கோலம் மிகவும் அழகாகவும் அருமையாகவும் உள்ளது சகோதரின்னு சொல்லி ஹார்ட் சவ ஷவர் சூப்பர் சிம்பிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Shanthi sister கோலம் சூப்பர் அக்கா க்யூட்னு சொல்லி ஹார்ட் ஷவர் நிறைய கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. D H டைம்ஸ்ன்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Vijaya R அவங்க ஐடியிலேருந்து விஜயா சிஸ்டர் அழகான படிக்கோலம்னு சொல்லி ரெண்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Sanjay P M S அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா வெரி நைஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Manorama Prasad அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Nithyakala அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. Thank you Nithyakala sister, thank you, thank you so much. Radhamani sister super சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துட்டு நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Malini N அவங்க ஐடியிலேருந்து மாலினி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. படிக்கோலத்துக்கான comments நம்ம பார்த்துட்டோங்க, அவ்வளோதான் முடிச்சிட்டோம். அடுத்ததாக இப்போ கடைசியாக போட்டோம் இல்லையா ஆடி செவ்வாய் ஸ்டார் கோலம், அதுக்கான கமெண்ட்ஸும் வந்திருக்கு. அதை அப்படியே லைனாக பார்த்துட்டே வந்துடலாம். அதில் முதலாவது கமெண்ட்டாக நிமி மகா சிஸ்டர் தான். சூப்பர் மேம், சிம்பிளாக இருந்தாலும் colour amazing, thank you ma'am சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Amudha sister nice கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Guna அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் மேம் சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Praveenraj அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so மச்ங்க. Thilaga sister கோலமும் சூப்பர், உங்கள் குரல் மிக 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 சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Alamelu sister கோலம் சிம்பிளாக அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much.
அடுத்த கமெண்ட் சுப்புலக்ஷ்மி சிஸ்டர், எஸ்டர்டே கோலம் சூப்பர், நான் எங்கள் வீட்டு வாசலில் அதான் போட்டேன், அந்த கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்துச்சு சிஸ்டர், போட்டிங்களா? சூப்பராக இருந்துச்சா? கமெண்ட்டை சொல்லி வைங்க. Thank you thank you so much sister. Lakshmi Raja அவங்க ஐடியிலேருந்து லக்ஷ்மி சிஸ்டர் மிகவும் அழகான கோலம் தங்கச்சின்னு சொல்லி நிறைய பொக்கேவும் கலர் ஹார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Raji Sadha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Bhuvaneswari Kathir அவங்க ஐடியிலேருந்து மகேஸ்வரி ஃப்ரம் கும்பகோணம், உங்கள் கோலத்தை அடிச்சிக்க முடியாது சிஸ்டர், உங்களோட எல்லா கோலங்களும் மிகவும் அழகாக இருக்குது. ரீசெண்டாக தான் உங்களுடைய பேஜ் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நோட்லையும் போட்டு வச்சுருக்கேன், வீட்டு வாசல்லையும் டெய்லி போடுறேன். கோலம் கோலம் போட்டு முடிச்சோன்னா முடிச்சனாவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கமெண்ட்ஸ் அம்மா போட சொன்னாங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க Subha sister. Okay sister, thank you thank you thank you so much. Maheswari அம்மா உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்க, பொண்ணுகிட்ட சொல்லி கமெண்ட்டும் போட சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். சுபா சிஸ்டருக்கும் ஒரு big thanks. Thank you thank you so much. அடுத்ததாக சுரேந்தர் அவங்க ஐடியிலிருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஷவரு தம்ஸ்அப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. ஆறுமுகத்தாய் அவங்க ஐடியிலேருந்து உங்கள் கோலம் எல்லாமே சூப்பர், வாய்ஸ் அதை விட அருமைன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Nalini M அவங்க ஐடியிலேருந்து நளினி சிஸ்டர் கோலம் சூப்பரோ சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அவ்வளோதாங்க, இந்த இது வரைக்கும் வந்திருக்க கமெண்ட்ஸை நம்ம படித்தாச்சு. இதுக்கப்புறம் வர கமெண்ட்ஸை அடுத்த கோலத்தில் தொடர்ந்து வாசிக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க, இந்த கோலமும் கிட்டத்தட்ட முடிய போகுது. சிம்பிளாக ஒரு மூணு மயிலோட இந்த கோலம் மூணு புள்ளி வச்சு ஸ்டாரும் போட்டு மயிலும் போட்டு ரொம்ப சூப்பராக இந்த கோலம் முடிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த கோலம் பிடிக்கும்னு நம்புகிறேன். மயிலுக்கு வந்து கலர் கொடுக்கலாம் காவி கலர் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வேண்டாம், சிம்பிளாக ஒயிட்டாகவே ரொம்ப அழகாக வந்துச்சுன்னு சொல்லிட்டு காவி கொடுக்கலைங்க, அப்படியே விட்டாச்சு. தொகைக்கு ஒரு டிசைன் மட்டும் கொடுத்துட்டு சிம்பிளாக ஒயிட்லேயே முடிச்சுட்டு ஒரு டாட் மட்டும்தான் காவியில் வச்சேன். சிம்பிளி சூப்பர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சிம்பிளி சூப்பராக முடிச்சிட்டேன். சின்ன வாசலாக இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, இல்லை வாசலே ரொம்ப சின்னதாக இருக்குது, இல்லை போடுறதுக்கு காலையில் பெரிய கோலமாக போட டைம் இல்லை அப்படின்றவங்களாம் இந்த மாதிரி குட்டி குட்டி கோலங்கள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏதாவது விசேஷ நாட்களில், இல்லை ஏதாவது பண்டிகை, இப்போ வீட்டில் ஏதாவது விசேஷம், அந்த மாதிரி நாட்களில் தான் நம்ம கண்டிப்பாக பெரிய கோலம் வந்து ட்ரை பண்ணுவோம் எல்லாருமே. மற்ற நாளில் இப்போ அதுவும் ஸ்கூலு, இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து எக்ஸாம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சி குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புகிற வேலை இருக்கவங்களுக்கு பெரிய கோலம் போடலாம் நேரம் கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் நான் வந்து சின்ன கோலமே நம்ம போடுற கோலம் மற்றவங்களும் அதை போடுறோம் வாசலில், அந்த மாதிரி இருக்கணுமேன்றனால இன்றைக்கி ரெண்டு கோலமே சின்ன சின்ன கோலம் தான் போட்டிருக்கேங்க. பெரிய கோலம் போடலை, மூணே மூணு புள்ளி வச்சு ஸ்டார்ட் பண்ணி சிம்பிளாக அந்த கோலத்தை நான் முடிச்சிட்டேன். சரி, கண்டிப்பாக முருகருக்கு உகந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில் மயில் எதிர்பார்ப்பீங்க அப்படின்றதுனால நான் ஒரு சிம்பிளி மயில், ஒயிட் மயில் போட்டாச்சுங்க. கண்டிப்பாக இந்த கோலம் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டாருக்கு ஸ்டாரும் போட்டாச்சு, மயிலுக்கு மயிலும் போட்டுட்டோம். கண்டிப்பாக முருகனோட வாகனம் வந்தாவே உங்கள் எல்லாருக்குமே எப்பயுமே ஹாப்பி தான். மயில் கோலம் தொடர்ந்து கேட்பீங்க. இன்றைக்கி நம்மளும் மயில் போட்டாச்சு. நம்ம சேனலில் மயில் கோலங்களோட தொகுப்பாக நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க அதுலேயும் போய் பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுமே தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. படி கோலங்களும் தனியாக ப்ளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த கோலம் முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக எல்லாருமே சொல்லி வைக்கணும் எதிர்பார்ப்பேன். நான் காவி ஒயிட்டோட முடிச்சுட்டேன். உங்களுக்கு கலர்ஸ் கொடுக்கணும்னு விரும்புனா சிம்பிளான ஒரு கலர்ஸும் நீங்கள் இது கொடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப அழகாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் வித் காவியோட சிம்பிளி சூப்பராக முடிச்சுட்டேன் நம்புகிறேன். எல்லாரோட கமெண்ட்ஸும் எதிர்பார்ப்பேன். எல்லோரும் கமெண்ட்ஸ் கொடுத்து வைங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட உங்கள் எல்லாருமே மீண்டும் சந்திக்கிறேன். நாளைக்கு என்ன கோலம் போடலாம் அப்படின்னும் உங்களுக்கு தோன்ற கோலத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லி வைங்க. கண்டிப்பாக என்னால் எது முடியுதோ அந்த கோலத்தை நான் போட்டு காமிக்கிறேன். சரிங்களா? அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்களின் தோழி சாந்தி. நன்றி, வணக்கம்.